Hi hello friends, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இது டைலாக் ஒன்று இருக்குது, அது ஒரு பொன்மொழி. இதை சினிமாலே எடுத்திருக்காங்க. என்ன கேட்டிங்கன்னா, எனக்கு பெரிய ஆசையோ எதிர்கால திட்டமோ எதுவும் கிடையாது, என் மனசு என்ன தோணுதோ அதை டக்குன்னு செய்வேன். நிறைய பேர் சொல்லுவாங்க நீங்கள் அப்படி இருப்பீங்க அப்படி இருப்பீங்கன்னு. ஆண்டம் ஒத்தனை தான் தெரியும் யாரை எங்கே வைக்கணும்னு. This is the dialogue. இதை நமக்கு தெரிஞ்ச நடிகர்கள்லாம் பேசினா எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? முதல்ல இதை வந்து நம்ம குருசாமி ஐயா எம் நம்பியார் பழையங்காலத்து வில்லன் பேசுகிறாரு. டேய், எனக்கு பெரிய ஆசை எதிர்கால திட்டமோ எதுவும் கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க நீங்கள் அப்படி இருப்பீங்க அப்படி இருப்பீங்கன்னு. என் மனசு என்ன தோணுதோ அதை அப்படி செய்வேன். ஆண்டவன் ஒருத்தன் தாண்டா தெரியும் யாரை எங்கே வைக்கணும்னு. மொட்டாள் அவனை மெல்ல முழுகணும். இதை வந்து அடுத்து நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா பேசுகிறாரு. எனக்கு எதிர்கால ஆசையோ திட்டமோ எதுவும் கிடையாது, என் மனசில் என்ன தோணுதோ அதை அப்படியே செய்வேன். நிறைய பேர் சொல்கிறாங்க நீ அப்படியே இருப்பீங்க அப்படியே இருப்பீங்கன்னு. <laughs> டேய், நம்மளை படுத்த ஆழம் தாண்டா தெரியும் யார் எங்கே வைக்கணும்னு. அசவும் போய் ஆந்தையும் போய். அண்டர்ஸ்டாண்ட்? Thank you. இதை வந்து நம்ம தளபதி விஜய் பேசுகிறாரு. செல்லக்குட்டி, எனக்கு எதிர்கால ஆசையோ திட்டமோ எதுவும் கிடையாது, என் மனசில் என்ன தோணுதோ டக்குன்னு செய்வேன். நான் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க நான் அப்படி இருப்பேன் இப்படி இருப்பேன்னு. நான் இப்படி நடிகனாக இருக்கேனா, அதை விட்டு நான் வந்து ஏன் வந்திருக்கேன், உங்களுக்கெல்லாம் சேவை செய்யதான். என் மனசை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒன்றுதான். தெரியா? ஆண்டவர் தான் தெரியும் யாரை எங்கே வைக்கணும்னு. ஆண்ட வாழ்கிறோம் ப்ளீஸ். இதை வந்து நம்ம முன்னாள் சிஎம் ஜெயலலிதா அம்மா பேசுகிறாங்க.
எனக்கு எதிர்கால ஆசையோ திட்டமோ எதுவும் கிடையாது. என் மனசில் என்ன தோணுதோ அதை அப்படியே செய்வேன். மக்களால் நான், மக்களுக்காக நான். செய்வீர்களே?
ஆண்டவனுக்கு
தான் தெரியும் யாரை எங்கே வைக்கணும்னு.
இதை வந்து நம்ம மதிப்பிற்குரிய கேப்டன் ஐயா பேசுகிறாரு. இந்த காலம் சென்ற கேப்டன் சொல்லுவாங்க விஜயகாந்த். எனக்கு எதிர்கால ஆசையோ திட்டமோ எதுவும் கிடையாது, என் மனசில் என்ன தோணுதோ அதை டக்குன்னு செய்வேன். இது பேர் அடிக்கடி ஒதுக்கி உத லீகலுக்கு லீகல் இல்லீகலுக்கு இல்லீகலு. ஆண்டவனுக்கு தெரியும் யார் எங்கே வைக்கணும்னு. தூக்கி அடிச்சிடுறேன் பார்த்துக்கு.
இந்த வசனத்தை வந்து நம்ம தனுஷ் சார் பேசுகிறாரு.
வேணாம் பார்த்துக்கோ, வேணாம் போயிடு, காண்டாயிடுவேன். யோ யோ லூசாயா நீ? எனக்கு எதிர்கால ஆசையோ திட்டமோ எதுவும் கிடையாது. என் மனசில் என்ன தோணுதோ அதை டக்குன்னு செய்வேன். நிறைய பேர் சொல்லாங்க நீங்கள் அப்படி இருப்பீங்க எப்படி இருப்பீங்கன்னு. ஆண்டு மொத்தம் தான் தெரியும். ஏண்டா வெள்ளை பண்ணி உடம்பு நோக்காமல் வளர்ந்துட்டு அப்பாவோட தகுதி, அப்பாவோட எந்த தகுதி இல்லாமல் அப்பாவோட பிஸ்னஸில் உட்காந்துட்டு எந்த படிப்பும் இல்லாமல் மெட்ரிகுலேஷன் வரைக்கும் மெட்ரிகுலேஷன் பணம் கொடுத்து நாங்கள் சேர்ந்துட்டு ஈஸியான குரூப்பிட்டு கஷ்டமான குரூப்பை இன்ஜினியரிங் சேர்ந்துட்டு ஃபிசிக்ஸ்க்கு ஒரு டியூஷன், கெமிஸ்ட்ரிக்கு ஒரு டியூஷன், மேக்ஸுக்கு ஒரு டியூஷன் எடுத்து அது தொண்டை வழியை எங்கள் அப்பா தண்டச்சோறு திட்டி அது சோறு இறங்காமல் இருந்துட்டு அப்படியே எவனா கான்ட்ராக்ட் கொடுத்தா கூட அதை நீங்கள் படிச்சிடுறீங்க. இந்த ரகுவரனை வில்லனா தானே பார்ப்பேன், என்ன ஹீரோவாக பார்ப்பேன்.
இதை வந்து அடுத்து நம்ம சத்யராஜ் சார் பேசுறார்.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
எனக்கு எதிர்கால ஆசையை திட்டம் எதுவும் கிடையாதுப்பா. என் மனசில் என்ன தோணுதோ டக்குன்னு செய்வேன். நிறைய பேர் சொல்கிறாங்க நீ அப்படி இருப்பேன் இப்படி இருப்பேன்னு. ஏங்க அம்மனே, நமக்கு படித்த ஆண்டவன் ஒத்தனை தான் தெரியும் யாரை எங்கே எப்போ எப்படி வைக்கணும்னு. இதான் டேய் தன்மான் இருக்கிறனாட்டா என்ன பிளாட்ஃபார்மில் இருக்கிறவனை பெரிய மனுஷனாக்கிச்சு. டேய் நீ சகடினா நான் சாணக்கியன்டா. இதை வந்து நம்ம முன்னாள் இதை வந்து நம்ம யார் எம்ஜிஆரோட நடித்தாங்க பானுமதி அம்மையார். அதாவது எப்படி பானுமதின்னு சொல்லக்கூடாது நம்ம, அவங்க ரொம்ப பெரியவங்க. தமிழ்நாடு இயல் இசை மியூசிக் காலேஜில் she was a principal also.
டேய் மலைச்சாமி, எனக்கு எதிர்கால ஆசையோ திட்டமோ எதுவும் கிடையாதுடா. எனக்கு என்ன தோணுதோ அதை டக்குன்னு செய்வேன். நிறைய பேர் சொல்லாங்க நீங்கள் அப்படி இருப்பேன் இப்படி. ஓ என்னப்பா இது, ஓ ஏண்டா.
முக்கியம். இதை வந்து சிம்பு, அதாவது எஸ்டிஆர் சிலம்பரசன்,
எனக்கு எதிர்கால ஆசையோ திட்டமோ எதுவும் கிடையாது. என் மனசில் என்ன தோணுதோ டக்குன்னு செய்வேன். என்ன சொன்னா நீங்கள் இப்படி இருக்கீங்க? ஆண்ட மொத்தம் தோத்தனை யாரை எங்கே எப்போ எப்படி வைக்கணும்னு. ஏன்டா இப்படி அந்த பொண்ணுக்கு எதிராக என் மானத்தை வாங்குறீங்க? நான் வரமாட்டேன் தானடா இப்படி ஆட்டம் போட்டீங்க, வந்துட்டேன்டா.
இதை வந்து நம்ம சிவகுமார் பேசுறார். அதை யார் நம்ம கார்த்தி சூர்யாடப்போ,
தம்பி எனக்கு எதிர்கால ஆசை திட்டம் எதுவும் கிடையாதுப்பா. என் மனசில் என்ன தோணுதோ டக்குன்னு செய்வேன். நிறைய பேர் சொன்னாங்கன்னு அப்படி இருப்பேன் இப்படி இருப்பேன்னு. ஐயோ ஆடோடு தான் தெரியும். நான் ஒரு தடவை அப்படி ஊருக்கு போயிருந்தேங்க. ஒருத்தர் சொன்னா, சார் ஆட்டுக்கார மலை அலமேலு பார்த்து அருமை நல்லா இருக்குன்னாங்க. ஐயோ அது அவ்வளோ நல்ல படமெல்லாம் இருக்குது, அதை விட்டுட்டீங்களே.
நீங்கள் நல்லா உழைக்கணும், நல்லா 3 வேளை நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க, காலையில் யோகா பண்ணுங்க. பையன் நல்லா பாடிச்சா, படிக்கிற வேலை பாடிச்சா அவ்வளோதான், நமக்கு வேண்டியது அவ்வளோதான்.
இதை நம்ம அஜித் பேசுகிறாரு.
என்னுடைய ஆசையை டேய், எனக்கு எதிர்கால ஆசையோ திட்டமாக எதுவும் கிடையாது. என் மனசில் என்ன தோணுதோ டக்குன்னு செய்வேன். நிறைய பேர் சொல்லுவாங்க நீங்கள் அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்கன்னு. ஆண்டவனுக்கு ஒத்தனை தான் தெரியும் யார் எப்போ வைக்கணும்னு. என் வாழ்க்கை தானா செதுக்கிறதுடா அது.
இதை வந்து பட்டிமன்ற புகழ் சாலவன் பாப்பையா ஐயா பேசுறாரு.
என்னலே ராஜா வாங்கலே, எனக்கு எதிர்கால ஆசையோ திட்டமோ எதுவும் கிடையாது. அப்புறம் என்ன நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படி இருப்பீங்களே இப்படி இருப்பீங்களேன்னு. நம்மளை படித்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். யார் எப்படி இருக்கும். வாங்கப்பா ராஜா, பாரதி பேசிட்டாங்க, நீங்கள் பேசுங்க.
இதை வந்து நம்ம ஜனகராஜ் பேசுறாரு.
கல்ப எனக்கு எதிர்கால ஆசையும் திட்டம் எதுவும் கிடையாது. நான் மனசுல என்ன தோணுதோ அப்படியே செய்வேன். நிறைய பேர் சொல்லாங்க நீங்கள் அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்கன்னு. ஆண்டவன் தான் தெரியும். மாதவா என்னமோ போடா, ரொம்ப பின்றியடா. இந்த அத்தனை பணம் எனக்கு, பொண்டாட்டி கொஞ்சம், மனைவி என் பையனுக்கும் பொண்ணுக்கு கொஞ்சம், பாக்கியெல்லாம் எனக்கு.
அப்புறம் இதே வசனத்தை நம்ம காது ரவிச்சந்திரன், அதாவது காதலுக்கு நேர்மில்லைன்னு ஒரு படம் வந்துச்சு இல்லைங்களா, அதில் நடித்த அவர் பேச, எனக்கு எதிர்கால ஆசையோ திட்டமோ எதுவும் கிடையாது, என் மனசில் என்ன தோன்றதோ அதை டக்குன்னு செய்வேன். நிறைய பேர் சொல்கிறாங்க நீங்கள் அப்படி இருப்பீங்க எப்படி இருப்பீங்கன்னு. ஆனால் பிரச்சனை என்ன, நம்மளை படித்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். எஸ் அந்த கொலைகாரன் யாருன்னு எனக்கு தெரியும். இதை வந்து நம்ம ரகுவரன் ஐயா பேசுகிறாரு. காலம் சென்ற
ஏ Jeeva Jeeva, I know I know I know. ஏ எனக்கு எதிர்கால ஆசையோ திட்டமோ எதுவும் கிடையாது.
என் மனசில் என்ன தோணுதோ பட்டுன்னு செய்வேன். நிறைய பேர் சொன்னாங்க நீங்கள் அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்க, ஆண்டு மட்டும் தான் தெரியும். இதை வந்து நம்ம லாஸ்ட் பட் not least உலகநாயகன் திரு கமல் சார் அவர்கள் பேச,
டாய் எனக்கு எதிர்கால ஆசையோ திட்டமோ எதுவும் கிடையாது. என் மனசில் என்ன தோணுதோ அதை பட்டுன்னு செய்வோம். நிறைய பேர் சொல்லாங்க நான் அப்படி இருப்பேன்னு. ஆண்டவன் ஒருத்தனை தான் தெரியும் யாரை எங்கே வைக்கணும்னு. சரி, பணக்காரன் ஒருத்தன் ஏழை மேலே கை வைக்கிறான்னா ஒன்ஸ் ஃபார் ஆல் அவனை அழிக்கிறதுக்கு that's none of your bloody business.
இறுதியாக இந்த வசனத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் பேசு. இதை பாரு கண்ணா, எனக்கு எதிர்கால ஆசையோ திட்டமோ எதுவும் கிடையாது. என் மனசு என்ன தோணுதோ டக்குன்னு செய்வேன். நிறைய பேர் சொன்னாங்க, அப்படி இருப்பேன் இப்படி இருப்பேன்னு சொல்லிட்டு. நேற்றுக்கு இந்த கூலியாக வச்சிருக்கா, நீங்கள் நடிகராக வச்சிருக்கா, நாளைக்கு இதை பாரு கண்ணா, நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் கேட்டுக்கோ. நம்மளை பற்றி ஆர்டர் எடுத்தால் தெரியும் யாரை எங்கே எப்போ எப்படி வைக்கணும்னு தெரியுமா? தெரியும்ல, என்னை பற்றி உனக்கு தெரியாது, வந்துட்டேன்னு சொல்லு. ஆ, thank you, I thank you everybody. எனக்கு வாய்ப்பளித்த கிங்ஸ் டிவி அனைவருக்கும் thank you.